ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து பேசலைன்னா இந்த திமுக, விசிகா போன்ற கட்சிகளுக்கு அரசியலே இல்லை போலங்க. அது போலதான் எந்த மேடையில ஏறினாலும் பாமகவை விமர்சிக்காம இந்த திமுக கட்சிக்காரங்களும் அந்த விசிகா கட்சிக்காரங்களும் வரவே மாட்டாங்க. பல மாதங்களா பாமகவோட கூட்டணி எந்த சைடு போகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல கடைசியா பாமக வந்து பிஜேபியோட தான் நாங்க கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு உடனே திரு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, பாமக ஒரு சாதிய கட்சி, பிஜேபி ஒரு மதவாத கட்சி, ரெண்டு கட்சியும் ஒரே ஒரு சிந்தனை கொண்டதுதான், இவங்க எம்பிசி மக்களையும் ஓபிசி மக்களையும் கைவிட்டுட்டாங்க, இனி விசிகே தான் இவங்க எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தார். அதுக்கு பாமகலேருந்து பயங்கரமான எதிர்ப்பு வந்துச்சு. எப்படி நீங்க பாமகவை சாதியவாத கட்சின்னு சொல்றீங்க, பறையர் சமூக மக்களுக்கு எதுவுமே செய்யலையா, நீங்க கேட்காமலே மருத்துவ படிப்புல இடஒதுக்கீடுலாம் கொடுத்தாங்களே, இப்ப கூட நாடாளுமன்ற தேர்தலில் பறையர் சமூகத்துக்கு 2 சீட்டு கொடுத்துருக்காங்களே, நீங்க ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வாங்குனீங்க, ஏன் உங்களால ஒரு தொகுதி கூட கூட வாங்க முடியல, வாங்கி வேற ஒரு சமூகத்துக்கு நீங்க கொடுத்துருக்கலாம்ல, ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி 4 சமூகத்துக்கு கொடுத்துருக்கு, எப்படி நீங்க சாதி கட்சின்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி பயங்கர கண்டனத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ மயிலாடுதுறையில ஒரு கொலை ஒண்ணு நடந்திருக்கு. அது வந்து ஏற்கனவே பாமக நிர்வாகி கண்ணன்ங்கிறவரோட கொலை வழக்கு சம்பந்தப்பட்டது, அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு தான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்துச்சு. இதுக்கும் பாமகவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்களாம் விசிகேல. அதாவது கண்ணன்ங்கிறவரை அங்க இருந்த ஒரு 15 பேர் சேர்ந்து தான் அந்த கொலையை செஞ்சிருக்காங்க. அந்த கொலை முடிஞ்சு இவர் பிணையில வெளியில வந்த பிறகு இவரோட தம்பிங்க, அதாவது கண்ணனுங்கிறவரோட தம்பிங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அவரை திருப்பி கொலை செஞ்சிருக்காங்க. அந்த கொலையை நியாயப்படுத்த விரும்பல, அந்த கொலை தப்பு தான், கொலைக்கு கொலை தீர்வாகாது. அந்த கொலைக்கு காரணம் வன்னியர் சமூகம் தான், அந்த கொலைக்கு காரணம் பாமக தான். அன்புமணி ராமதாஸ் மேலையும் ராமதாஸ் ஐயா மேலையும் அந்த மயிலாடுதுறையோட கேண்டிடேட் மா.க. ஸ்டாலின் அவர்கள் மேலையும் நீங்க வழக்கு போடணும், அப்பதான் நாங்க டெட் பாடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி போராட்டத்துல இறங்குனாங்களாம் அந்த கொலை செய்யப்பட்டவரோட குடும்பத்தினரும் மற்றும் விசிகவினர். ஆல்ரெடி செய்யப்பட்ட கொலைக்கு பழி வாங்கியிருக்காங்க அவங்களோட குடும்பத்தினரே. அதுக்கும் பாமகவுக்கும் எப்படி சம்பந்தமாகும்? இப்படி எல்லாத்துலேயும் பாமகவை இழுத்து இழுத்து அவங்கள ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடைக்கிறதுனால யாருக்கு என்ன பயன்? இன்னைக்கு பாமக இல்லைன்னா மத்திய அமைச்சரவையில பறைய சமூகத்திலேருந்து யாராவது போயிருக்க முடியுமா? அந்த வரலாறு இருந்திருக்க முடியுமா? பாமக தானே அதை செஞ்சிச்சு. பாமக இதை செய்யலைன்னா இன்று வரை யாருமே மத்திய அமைச்சரவையில இடம்பெறல பறைய சமூகத்தில இருந்து அப்படின்னு சொல்லி தான் வரலாறு இருந்திருக்கும். அதை மாத்தி அமைச்சது பாமக. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை நீங்க சாதி வரி கட்சின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஒரு சில முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கலாம். அதற்காக எப்போதும் சாதி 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 வெறின்னு முத்திரை குத்துறது தவறான செயல். விசிகேவும் ஒரு சாதியை சார்ந்துதான் கட்சி நடத்துறாங்க. ஆனா அவங்களும் தன்னை பொதுவான கட்சின்னு தான் சொல்லிக்கிறாங்க. அதை நாங்க ஏற்கிறோம். எல்லாருமே எல்லா சமூகத்துக்கான அரசியலையும் செய்யலாம், இதுல யாரும் தப்பு கிடையாது. அதை நீங்க நிரூபிக்கணும். பாமக அதை நிரூபிச்சிருக்கு. வன்னியர் சமூகத்தை காட்டிலும் பிற சமூகத்துக்கு பாமக செய்தது அதிகம். இது போன்ற அவதூறு பரப்புவதை திரு திருமாவளவன் அவர்களும் விசிகேவினரும் குறைச்சிக்கணும். திருமாவளவன் அவர்களோட கட்சி வளரவே கூடாதுன்னு நினைக்குது திமுக. எங்க ஒரு சீட்டு 2 சீட்டு கூட கொடுத்துட்டா அவங்க வளர்ந்துருவாங்களோங்கிற ஒரு எண்ணம் திமுக.
இப்படிப்பட்ட நிலையில விசிகே தனிச்சு நின்றுக்கலாம். அப்படி இல்லையா அதிமுகவோட கூட்டணி செஞ்சிருக்கலாம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தும் அதை பயன்படுத்த தெரியல. கேட்டா பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி எதிர்க்கிறதுக்காக நாங்க வந்து திமுக கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னா யானையை எதிர்த்து எறும்பு நிக்கிற மாதிரி இருக்கு. அவங்க இந்தியா முழுக்க இருக்காங்க. முதல்ல அவங்க கட்சியை பலப்படுத்துங்க. இது ஒரு தமிழனா என்னோட அன்பான வேண்டுகோள். அது மட்டும் கிடையாது, எனக்கு தெரிந்த விசிகே நண்பர்களே என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாட்டி விசிகே தனிச்சு நின்றுக்கலாம், இல்ல அதிமுக கிட்ட போயிருக்கலாம், இந்த வாட்டி திமுக படுதோல்வி அடையணும்னு எனக்கு தெரிந்த நண்பர்களே சொல்றான். அந்த அளவுக்கு மன உளைச்சல்ல இருக்காங்க. ஏன்னா விசிகா வெறும் 2 சீட்டு, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல 2 சீட்டு, இப்பவும் அதே 2 சீட்டு தான். இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி இருக்கலாம். இப்போ தனிச்சு நின்று அவங்களோட ஓட் பர்சன்டேஜை நிரூபிச்சிருந்தா கூட 2026ல இத்தனை சீட்டு எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். மேலும் பாமக குறித்து அவதூறு பரப்புவதை நிறுத்திக்கணும்னு அன்பா வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.